Hi Ammu.
Hi.
Hey, இப்பதான் கட்டி பிடிச்சா அதையும் வந்து மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு இருக்க.
இன்னைக்கு கால் மெசேஜ் பண்ணியா?
அம்மு, சாரிடா.
ஏ கம்மி பண்ணி கம்மி பண்ணி இன்னைக்கு சுத்தமா இல்ல இல்ல?
கண்டினியூஸா கால் இருந்துச்சுமா, அதான் வந்து பண்ண முடியல. So sorry, please.
சரி, மீட்டிங் எப்படி போச்சு?
மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சுடா.
அப்புறம் கண்டினியூஸ் கால்னு சொன்ன யார்கிட்ட பேசிட்டு இருந்த? மெசேஜ் பண்ணிருக்கலாம்ல.
ஏய், கண்டினியூஸ் கால்ஸ்னா வந்து புது கிளைண்ட்லாம் ரீச் அவுட் பண்ணலாமா, அதுதான் வந்து கண்டினியூஸ் கால் சொன்னேன். எல்லாம் வந்து மெசேஜ் பண்ணிருக்க மாட்டேன் நான். சரி, I'm very sorry, நான் பண்ணது நிஜமாலே தப்பு தான். சாரி, ஓகே?
சரி.
ம், சரி, நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். ஓகே.
ம்.
சியர்ஸ்.
என்ன சார், நாளைக்கு வீக்கெண்ட் ஏதாவது பிளான் போட்டிருக்கீங்களோ? காஃபி எல்லாம் எடுத்து வரீங்க?
ஏன்டி, இது வரைக்கும் நான் காஃபி எடுத்துட்டு வந்து கொடுத்ததே இல்லையா உனக்கு? அதெல்லாம் எதுவும் இல்லடி. நான் எனக்கு காஃபி போட்டேன், சரி உனக்கும் வந்து போடலான்னு போட்டு வந்தேன், அவ்வளவுதான்.
ம்.
எப்படி இருக்கு?
ம்.
ம். வீக்கெண்ட் சொல்லும் போது தான் ஞாபகம் வருது, நாளைக்கு எங்க போலாம்? ம்.
மார்னிங் பீச் போலாமா சன்ரைஸ்க்கு?
சூப்பரா இருக்கும். ஓகேம்மா, டன்.
செம்மையா இருக்கும் அந்த காத்து, அந்த எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
ஓகேம்மா, அப்படியே ஒரு வாக்கும் வந்து போன மாதிரி இருக்கும்ல.
ஆமா.
சூப்பரா. சரி, ஓகே, நீ மடிச்சிட்டு இரு, நான் வந்து ஃபோன் பேசிட்டு வரேன். ம், thank you.
அது நைட்டு என்ன டின்னர் பண்றது? அபி, நைட்டுக்கு என்ன டின்னர் பண்றது?
ஏதாவது பண்ணுமா?
ம்.
A few hours later.
அம்மி இல்ல, யார்கிட்ட போன் பேசிட்டு இருந்த?
அதுவும்
கையெடு, போன் கொடு. இவ்வளவு நேரம் போன்ல பேசிருக்கே, 10 மினிட்ஸ் தான் காமிக்குது. டிலீட் பண்ணிருக்கியா?
அது டெலிட்லாம் நான் எதுடி பண்ணணும்?
ஓ, ஏதாவது நம்பர் மாத்தி வச்சிருக்கியா?
அதெல்லாம் எதுவுமே இல்லடா.
ஏன் அப்படி பொய் சொல்ற? இவ்வளவு நேரம் தானே உள்ள இருந்த நீ. என்ன வேணுமோ பேசுவே. இப்ப வந்து 10 மினிட்ஸ் வேற யார்கிட்ட ஃப்ரெண்ட் கிட்ட பேசிருப்ப, இல்ல நம்பர் மாத்தி வச்சிருப்ப.
டேய் அதெல்லாம்
ஓ, இவ்வளவு நேரம் நீ ஆபீஸ்ல யார்கிட்டயோ பேசிட்டு இருந்திருக்க.
டேய் அந்த
கையெடு. இப்ப புரியுது, இப்ப புரியுது எனக்கு எல்லாமே. அதனால தானே இவ்வளவு நாள் எனக்கு மெசேஜ் பண்றது இல்ல, கால் பண்றது இல்ல. இன்னைக்கு பிஸின்னு சொன்னது அதனால தானே.
டேய் அந்த மாதிரி இல்ல.
புரியுதுடா, எனக்கு எல்லாமே புரியுது. இல்லன்னா நீ எதுக்கு நம்பர்ல டிலீட் பண்ணிருப்ப? ஏன் 10 மினிட்ஸ்னு காமிக்குது?
அமௌண்ட் டெலிட் பண்றதுக்கு காரணம் அது இல்லம்மா. நாளைக்கு வந்து காத்தால பீச்சுக்கு போறல, அந்த டைம்ல நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்றேம்மா.
நான் எந்த பீச்சுக்கும் வர்றதில்ல, ஆள விடுடா சாமி.
Few hours later.
ஒரு மணி நேரம் ஆச்சு, ஏதாவது வந்து கேட்டியா? மொபைல் நோண்டிட்டு ஜாலியா இருக்கே.
ஏ அம்மோ, நீ கோவமா இருந்தடா, சரி அதனாலதான் வந்து நீ தனியா வந்து இருக்க விட்டேன். கோவமா இருக்கும்போது எது சொன்னாலும் வந்து மைண்ட்ல ஏற போறது இல்லை.
ஆமா ஆமா, ஏதாவது ஒண்ணு காரணம் சொல்லு.
இந்த பாரு, இப்பயும் வந்து கோவப்படுற. நீ இப்போ காமா இருக்கேன்னு சொல்லு, நான் வந்து விஷயத்த வந்து சொல்றேன்.
சரி சொல்லு.
ஓகேவா? கன்ஃபார்மா?
ம்
என் ஃப்ரெண்டு வினோத் இருக்கான்ல,
ம்
அவனுக்கு யாருமே இருக்காது, உனக்கே தெரியும்.
ஆமா,
அவங்க தான் வந்து நான் பேசிட்டு இருந்தேன்.
இது சொல்லிருக்கலாம்ல, இதுக்கே இவ்வளவு சீன் போட்ட?
எங்க நீ சொல்ல விட்ட? அவன் நிறைய வந்து பினான்சியல் இஷ்யூஸ், பர்சனலா நிறைய வந்து கோ த்ரூ பண்ணிட்டு இருந்தான். சரி, என்னால முடிஞ்ச அளவுக்கு வந்து அவனுக்கு வந்து என்ன வந்து பண்ணலாம் அது மாதிரி வந்து பேசிட்டு இருந்தோம். அதனாலதான் வந்து லேட் ஆயிடுச்சு. நான் ஏதாவது வந்து சொல்ல வரும்போது நீ விடவே இல்லை. நீ அதுக்குள்ளேயும் வந்து சந்தேகப்பட்டு என்னென்னமோ வந்து பேச ஆரம்பிச்சிட்ட.
சாரிடா, பாவம் இல்ல வினோத் அண்ணா. சரி என்ன சொன்ன, என்ன ப்ராப்ளமா?
அம்மோ, அவன் வந்து என்னை நம்பி வந்து சொல்லியிருக்கான், சரியா? அவனோட விஷயங்களை, அவனோட பர்சனல் திங்ஸ நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண முடியுமா சார்?
அபி நான் உன்னோட வைஃப்டா.
அம்மோ, எல்லா ரிலேஷன்ஷிப்லயும் பிரைவசின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நீ வந்து யாருக்கோ வந்து போன் பேசுற, உங்க அம்மா, உன் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கே இருந்தாலும் என்னைக்காவது நான் வந்து கேட்டிருப்பேனா, அம்மோ யாரு போன்ல என்ன வந்து சொன்னாங்கன்னு சொல்லுன்னு? ஏன்னா சொல்ல வேண்டிய விஷயம் இருந்ததுன்னா நீயே வந்து என்கிட்ட சொல்லியிருப்ப. அதே மாதிரிதான் பசங்களுக்கும் அந்த ஒரு பிரைவசி வந்து தேவை. ஏதாவது ஒரு விஷயம் சொல்ற மாதிரி இருந்ததுன்னா நாங்களே வந்து சொல்ல போறோம். புரியுதா?
சாரிடா.
புரியுது.
ட்ரஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா. சரியா? ம்.
சாரி.
சந்தோஷமான லைஃப் வாழணும்னா ரொம்ப முக்கியமான விஷயம் is freedom of speech and privacy வந்து கொடுக்கணும். உங்கள் புருஷனை எவ்வளோ லவ் பண்ணாலும் சந்தேகம்னு ஒரு வாட்டிக்கு வந்தால் ரொம்ப கஷ்டமாயிடும் சந்தோஷமாக வாழ. நிறைய வீட்டில் புருஷங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரெஸ்பான்சிபிளாக வீட்டை பார்த்துக்கிறாங்க. ஸோ நம்ம செய்கிறது ஒன்றே ஒன்று தான், நம்புங்க.